Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ரேஷன் கார்டு ரிசல்ட்ஸும் வெளியாகியிருக்கு. மொத்தம் 18 மாவட்டம் ரிலீஸ் ஆகிருக்கு. நான் உங்களுக்கு எப்படி செக் பண்ணுறதுன்றதை சொல்ல போகிறேன். அண்ட் எந்தெந்த மாவட்டம்லாம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்றதையும் அப்டேட் பண்ண போகிறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் ஷாப்போட ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகிருக்கு. மொத்தம் 17 மாவட்டத்தோட ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகிருக்கு. இந்த வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கு சொல்லுவேன் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்லாம் வெளியாகிருக்கு அப்படின்றத. இதில் வந்து என்னென்னலாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அப்ளிகேஷன் நம்பரு, உங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த், ஓகேவா? இது மூணுமே வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. லிஸ்ட்டில் வந்து நேம் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து ரெடியாக இருக்கணும். ஓகேவா? என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி இன்டர்வியூவில் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணியிருப்பீங்க இல்லையா? இப்போ வந்து ஃபைனலாக வந்து உங்களுக்கு இன்னொரு வெரிஃபிகேஷனுமே வந்து நடக்கும். சரிங்களா? அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி ஆஃபீஸில் கூப்பிட்டு உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேவா? இதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னலாக தான் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. சேல்ஸ்மேனுக்கும் சரி பேக்கருக்கும் சரி இதே ப்ரொசீஜர் தான். ஓகே, எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, கூகுளில் போய்ட்டு நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட் சர்ச் பண்ண போகிறீங்களோ ஒன்றும் இல்லை, அந்த டிஸ்ட்ரிக்டோட நேம் வந்து போடணும். போட்டுட்டு டிஆர்பி அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஹோம் பேஜை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஹோம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஷோ ஆகும். ஓகேவா? இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், சேல்ஸ்மேன்து பேக்கர்து ப்ரொஃபஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்ட்டு. ஓகேவா? ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். அதில் தான் வந்து ரிசல்ட்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான், சிம்பிள் ப்ரொசீஜர் தான். மொத்தம் 18 மாவட்டத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இது வரலும். அது என்னென்ன மாவட்டத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை, விழுப்புரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, ஈரோடு, கன்னியாகுமரி, நீலகிரி, திருப்பூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சிவகங்கை, ராணிப்பேட்டை, திண்டுக்கல், திருப்பத்தூர். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெள்ளூர், இது கூட சேர்த்து வெள்ளூர். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 17-18 மாவட்டம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக இது போய் வந்து சேரணும், எல்லாருக்குமே வந்து தெரியணும். அப்போ தான் அவங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போய் பண்ண முடியும். சரிங்களா? அவங்கவுங்க வீட்டுக்கு லெட்டருமே வந்து வரும். ஓகேவா? இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக மற்ற டிஸ்ட்ரிக்கு வந்தவுடனே அப்டேட் பண்ணுறேன். உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.